ஆனந்தி, எப்படி ஆனந்தி உன்னால கற்பனையா இப்படி ஒரு கதையை சொல்ல முடியுது? இங்க பாருங்க, தயவு செஞ்சு இவ சொல்றதை யாரும் நம்பாதீங்க. இவளை என் கூட அனுப்பி வைங்க.
நீ நிறுத்துறா.
நான் சிகரெட்டை பிடிச்சு உன் உடம்ப அப்படியே ஆஸ்ட்ரே மாதிரி யூஸ் பண்ணி அப்படியே அங்கங்க கங்க வச்சு நல்லா தேய்க்கணுன்ற நிமிஷத்துக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். அங்க வீட்டுக்குள்ள கதவை சாத்திக்கிட்டு உன்னை அடிக்கிற அடியில ஏண்டா உயிரோட இருக்கோன்னு நினைச்சு நீ கதறணும்டி, கதறணும்.